இந்தியாவின் பல மாநிலங்களில் இன்னோவா காரில் சுற்றி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட வடமாநில ஹைடெக் கொள்ளையனை தமிழக போலீசார் மும்பைக்கு சென்று கைது செய்துள்ளனர். பல மாநில போலீசாருக்கு தண்ணி காட்டி வந்த நூதன திருடன் தமிழக போலீசாரிடம் வசமாக சிக்கியது எப்படி?
திருடினால் இன்னோவா காரில் சென்றுதான் திருடுவேன் என நாடு முழுவதும் கொள்ளையடித்து பல மாநில போலீசாருக்கு தண்ணி காட்டி வந்த திருடனை தமிழக போலீசார் மும்பைக்கு சென்று பிடித்து வந்துள்ளனர். சொகுசு கார், சொகுசாக கொள்ளை, சொகுசான வாழ்க்கை என உல்லாசமாக சுற்றி வந்த கொள்ளையனை தமிழக போலீசார் தட்டி தூக்கியது எப்படி? தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் கடந்த ஜனவரி மாதம் 19ஆம் தேதி இரு நிதி நிறுவனங்கள் மற்றும் செல்போன் கடையின் பூட்டை உடைத்து பணம் மற்றும் செல்போன்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் குற்றவாளி யார் என்பது தெரியாமல் ஆலங்குளம் போலீசார் திணறி வந்தனர். செல்போன் சிக்னல்கள், கைரேகை என எந்த ஆதாரமும் கிடைக்காத நிலையில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது அப்பகுதியில் இன்னோவா கார் ஒன்று அடிக்கடி சுற்றி வந்தது மட்டும் போலீசாருக்கு துப்பாக கிடைத்திருக்கிறது. மேலும் குற்றவாளி ஜாமர் பயன்படுத்தி செல்போன் உள்ளிட்ட அனைத்து சிக்னல்களிலும் சிக்காமல் திருடி இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை வைத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போது குற்றவாளி வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து பல மாநில சைபர் கிரைம் போலீசாருக்கு குற்றவாளியின் டெம்ப்ளேட் திருட்டு குறித்த தகவல்களை தமிழக போலீசார் அனுப்பி தகவல்களை சேகரித்தனர். அப்படி விசாரித்த போதுதான் மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் போலீசாரிடமிருந்து ஒரு தகவல் வந்தது. இன்னோவா காரில் சுற்றி வந்து நோட்டம் விட்டு ஜாமர் பயன்படுத்தி திருடும் நபர் நாசிக்கைச் சேர்ந்த 53 வயதான அசோக் ஜோஷி என கூறியுள்ளனர். அவரது தகவல்கள் அனைத்தையும் பெற்ற தமிழக போலீசார் தனிப்படை அமைத்து மகாராஷ்டிராவுக்கு பறந்தனர். அங்கு நாசிக்கில் இருந்து 180 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மும்பை பகுதியில் அவர் இன்னோவா காரில் சுற்றி வருவது தெரிய வந்தது. காத்திருந்து கண்காணித்து வந்த போலீசார் அவரை கட்டம் கட்டி அலேக்காக தூக்கினர். பல மாநில போலீசாருக்கு தண்ணி காட்டி வந்த குற்றவாளியை ஆலங்குளம் கொண்டு வந்து விடிய விடிய விசாரணை நடத்தியதில் அசோக் ஜோஷி குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன.
பிடிபட்ட அசோக் ஜோஷி பெரும்பாலும் திருடுவதற்கு பணப்புழக்கம் அதிகம் உள்ள நிதி நிறுவனங்களையே தேர்ந்தெடுத்துள்ளார். இதற்காக இன்னோவா காரில் சென்று நாள் கணக்கில் நோட்டம் விட்டு திட்டத்தை தீட்டுவார். சம்பவத்தை அரங்கேற்றும் நாள் அன்று இவர் ஜாமர் கருவியை பயன்படுத்தி அப்பகுதியில் உள்ள செல்போன் சிக்னல்களை எல்லாம் கட் செய்து விடுவார். பின்னர் ஹைட்ராலிக் கட்டர் கொண்டு பூட்டை எளிதாக உடைத்து நேர்த்தியாக திருடிவிட்டு தப்பிச் செல்வது இவரது ஸ்டைல். இதே ஸ்டைலில் கேரள மாநிலம் பாலக்கோட்டில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை ஒரு நிதி நிறுவனத்தில் இருந்து கொள்ளையடித்திருக்கிறார் என்ற தகவலும் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா, கோவா, மத்திய பிரதேசம், கர்நாடகா என அனைத்து மாநிலங்களிலும் கைவரிசை காட்டியுள்ள அசோக் ஜோஷி கடைசியில் தமிழக போலீசாரிடம் வசமாக சிக்கியுள்ளார்.